இந்த வருடம் தொடக்கத்தில் நிறைய பெரிய பட்ஜெட் படங்கள் வெளியானாலும் தோல்வியை தான் சந்தித்தது. vidamuyarchi, thuglife போன்ற படங்கள் எதிர்பார்க்காத அளவு மோசமான தோல்வியையே கொடுத்தது. ஆனால் சிறிய படங்கள் பட்ஜெட் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த சூழலில் அடுத்த ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட எட்டு படங்கள் வெளியாக இருக்கிறது. அவை என்னென்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி மற்றும் சத்யராஜ் நடிப்பில் உருவாகி இருக்கும் coolie படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இந்த படம் கேங்ஸ்டர் கதையில் உருவாகி இருக்கிறது. அடுத்ததாக இதே மாதம் தனுஷின் gubera படம் வெளியாக இருக்கிறது. இது தவிர தனுஷ் இயக்கம் மற்றும் நடிப்பில் உருவாகி வரும் idly kadai படமும் இந்த வருடம் தான் வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக சிவகார்த்திகேயனின் மதராசி படமும் இந்த வருடம் வெளியாக உள்ளது. அடுத்ததாக பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் love insurance kompany மற்றும் dude ஆகிய படங்கள் இந்த வருட ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. மேலும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் bison படமும் உருவாகியுள்ளது. சூர்யாவின் kanguva படம் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை தழுவியது. அதே போல retro படமும் நடுநிலையான விமர்சனத்தை தான் பெற்றுள்ளது. சூர்யா ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் உருவாகும் தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாவது படத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இந்த படம் இந்த வருடம் திரைக்கு வர இருக்கிறது. அடுத்ததாக சூர்யா இப்பொழுது வெங்கி அட்லூரி இயக்கத்தில் நாற்பத்தி ஆறாவது படத்தில் நடித்து வருகிறார். ஆகையால் இந்த வருடம் முதல் பாதி மோசமாக போனாலும் இரண்டாம் பாதியில் கண்டிப்பாக நல்ல நல்ல வெற்றி படங்கள் கொடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.